சான்றோர் பெருமக்களே, இந்த இலக்கிய வட்டத்திற்கு நீங்கள் யாரும் புதியவர் அல்ல, எல்லோரும் தொடர்ந்து வருகிறவர்கள். ஐயா tiruppur krishnan அவர்கள் கூட நமக்கு புதியவர் அல்ல. இலக்கிய வட்டத்தினுடைய சார்பிலே இன்னொரு சிறப்பு கூட்டம் ஒரு முறை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். நம்முடைய இலக்கிய வட்ட தலைவர் கானா அரங்கநாதன் அவர்களுடைய புதல்வி மணிமேகலை அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழாவினை வடபழனியிலே ஏற்பாடு செய்திருந்தோம். அப்பொழுது நம்முடைய இயக்குனர் திலகம் SP Muthuraman ஐயா அவர்கள், சிகரம் செந்தில்நாதன் அவர்கள், ஐயா நம்முடைய tiruppur krishnan அவர்கள்லாம் அதிலே உரையாற்றினார்கள். எனக்கு இன்னும் பசுமையாக நினைவிருக்கிறது. அந்த அவர்களுடைய அந்த பேசிய அந்த பேச்சு அதையெல்லாம் அந்த புகைப்படங்களாக எடுத்து மறுநாள் நம்முடைய மறைந்த மணி அவர்கள் அவ்வளோ ஆர்வமாக எடுத்து வந்து என்னிடம் காட்டினார்கள். இந்த நிகழ்ச்சியிலே அவெல்லாம் பேசினார்கள். அதை ஒரு ஆல்பமாகவே போட்டு வைத்திருக்கிறார்கள் நம்முடைய மணிமேகலை அவர்கள். அந்த அளவுக்கு நம்முடைய இலக்கிய வட்டத்தோடு தொடர்புடையவர் நம்முடைய tiruppur krishnan அவர்கள். அவர்கள் இன்றைய தினம் இங்கே வருகை தந்திருப்பது நமக்கெல்லாம் மகிழ்வளிக்கக்கூடிய ஒரு செய்தியாகும். இன்னொரு செய்தி, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நான் முதலே குறிப்பிட்டதைப் போல சிகரம் செந்தில்நாதன் ஐயா அவர்கள் இந்த நடத்திதான் ஆக வேண்டும் என்றார்கள். அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை இன்றைய தினம் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம். அவருடைய சூழல் எப்படி என்று தெரியவில்லை. ஆகவே இன்றைய தினம் அந்த இடத்திலே நம்முடைய இளமாறன் இருந்து தலைமையேற்ற அந்த நிகழ்ச்சியை நடத்தி தருவார். அவரை ஏற்றுக்கொள்கிறோம். அதேபோல் நம்முடைய சண்முகலாயுதம் அவர்களும் அவருக்கும் சில சிக்கல் இருந்தாலும் அந்த இடத்திலே நம்முடைய அமுதா பாலகிருஷ்ணன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சான்றோர் பெருமக்களே, இந்த ilakkiy vattam அதனுடைய வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். நான் விரிவாக சொல்ல விரும்பவில்லை. இருந்தாலும் கூட ஐயா அவர்களுக்காக தொட்டு காட்டுவதற்காக சில செய்திகள். இப்போ என்னுடைய கையிலே இருக்கக்கூடிய இந்த இது வந்து நம்முடைய முத்துச்செல்வன் அவர்கள், இளமாறன் அவர்கள் முன்பு வைத்த அந்த கோரிக்கைன்னா அவர் செய்தான் ஆகணும்னாரு. ஒரு பகுதியை நாங்கள் செய்கிற வரை 492 இன்று வரையிலும் வரக்கூடியவர்களுடைய வந்தவர்கள் இலக்கிய வட்டத்தில் வந்தவருடைய பட்டியலெல்லாம் நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஏற்கனவே முகத்திலே அதை வெளியிட்டிருக்கிறோம். அதை மீண்டும் 500வது கூட்டத்திலே ஒரு மலராக வெளியிட வேண்டும் என்கின்ற முயற்சியினுடைய ஏற்பாட்டாக இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறோம். 492 கூட்டம் என்பது என்னை பொறுத்தவரையிலும் கூட சாதாரணமான விஷயம் அல்ல. தொடர்ந்து அதுவும் ஒரு அரசு பள்ளியிலே 27 கூட்டம் வரையில் மாரா நர்சரி பள்ளியிலே நடத்தினோம். 27 கூட்டம் மாரா நர்சரி பள்ளி. அப்பொழுது தலைவராக இருந்தவர் சீனி திருநாவுக்கரசு. சீனி திருநாவுக்கரசு உங்களுக்கெல்லாம் தெரியும். நம்முடைய கலைவாணி பதிப்பகம் நடத்தியவர் தான் தலைவராக இருந்தார். மாமணி அவர்கள் அந்த மாரா நர்சரி பள்ளி மாடியிலே அந்த நிகழ்ச்சியை நடத்துவார். 25வது கூட்டத்தில், அதுவும் ஒரு சின்ன பள்ளி தான், அந்த பள்ளியிலே 25வது கூட்டத்தில் நம்முடைய குமரியம்மன் அனந்தன் அவர்கள் வருவதாக இருந்தது. ஆனால் அவர் வரவில்லை என்ற உடனே ஔவை நடராஜன் அவர்கள் அங்கே வருகை தந்திருந்தார்கள். ஔவை நடராஜன் அவர்கள், அதே போல் நம்முடைய தன்னம்பிக்கை எழுத்தாளர் என்று சொல்லக்கூடிய பிசி கணேசன் அவர்கள் அங்கே வந்திருந்தார்கள். எஸ்.வி. சகஸ்ரநாமம் அவர்கள் வந்திருந்தார்கள். அவர்களையெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அன்றைய தினம் அவர்களோடு பேசக்கூடிய வாய்ப்பெல்லாம் எனக்கு இளைஞராக இருந்த என்று எனக்கு கிடைத்தது. இப்பொழுது நான் முதியவன் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று பொருள். அப்பொழுது எங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைத்தது. நம்முடைய ஆயிரா வெங்கடாஜலபதி அவர்கள், மாமனுடைய முதல் செல்லப்பிள்ளை என்று போற்றப்படுகிற ஆயிரா வெங்கடாஜலபதி அவர்கள் அன்றைய தினம் ஔவை நடராஜன் அவர்களிடம் கேட்ட கேள்விகள் எல்லாம் எங்களுடைய தலைவர் அடிக்கடி சொல்லுவார். மறைந்த தலைவர் அரங்கநாதன் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், எப்படியெல்லாம் கேட்டான் அவன் கேள்வி அப்படின்னு நகைச்சுவா. அந்த அளவுக்கு ஔவை நடராஜன் அவரிடத்திலே பல கேள்விகள் எல்லாம் கேட்டு மிகச் சிறப்பாக அந்த 25வது கூட்டம் நடந்தது. 26, 27 அங்கே நடத்திய உடனே 28வது கூட்டத்தின் போது அங்கே எங்களுக்கு ஒரு சின்ன சிக்கல் வந்தது. ஆகவே அந்த என்ன செய்வது என்று பார்க்கிற போது இங்கே கிருஷ்ணசாமி ரெட்டி என்ற ஒரு தலைமை ஆசிரியர் இருந்தார். அவரிடத்திலே நாங்கள் கேட்டு இந்த இடத்தை நாங்கள் பிடித்தோம். 28வது கூட்டத்தில் சு சமுத்திரம் அவர்கள் இங்கே வந்து பேசினார்கள். அப்படி சு சமுத்திரம் அவர்கள் பேசுகிற போது நாங்களெல்லாம் அருமையாக அங்கே உட்கார்ந்து கொண்டு பல செய்திகளை நாங்கள் கேட்போம். அது மட்டுமல்லாமல் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அறையிலே நம்முடைய பன்மொழி புலவர் கா அப்பாதுரையார்கள் வந்திருக்கிறார்கள். அதே மாதிரி சிவகாமி அம்மையார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். சாமி சிதம்பரனாருடைய துணைவியார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். புதுமை பித்தனுடைய மகள் இங்கே வந்து தினகரி சொக்கலிங்கம் அவர்கள் இங்கே வருகை தொடர்ந்து வருவார் என்று கூட பார்த்தார். பார்த்து முடியல அப்படின்னா அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நார்ண துரைக்கண்ணன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். முத்தமிழ் காவலர் கியாப்ப விஸ்வநாதன் அவர்களுடைய 90வது பிறந்தநாளை 90 இடங்களில் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கின்ற போது நம்முடைய இலக்கிய வட்டமும் அதில் ஒன்று என்கின்ற வகையிலே 90வது கூட்டத்தை ஏற்பாடு செய்தோம். அங்கே இருக்கக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய அறை அப்பொழுது ஓலை வேய்ந்தது. அங்கே வந்து நம்முடைய ஈரோடு தமிழன்பன் அவர்கள் அந்த இடத்திலே வந்து உரையாற்றினார்கள். அதனால் இங்கே வராத அறிஞர்களே இல்லை என்கின்ற வகையில் 200வது கூட்டத்தில் நம்முடைய கல்வி அமைச்சராக இருந்த பேராசிரியர் அன்பழகன் அவர்களை வரவழைத்து பேச வைத்தோம். அதுபோல தொடர்ந்து பல அறிஞர் பெருமக்கள் எல்லோரும் இங்கே வந்து உரையாற்றிருக்கிறார்கள் என்கிறது தான் நம்ம இலக்கிய வட்டத்திற்கு கிடைத்த ஒரு பெருமை. பல சான்றோர்கள் வந்து சென்ற, எப்படி ஒரு திருத்தலத்திற்குரிய பெருமையோ அதுபோல் பல சான்றோர்கள் வந்து சென்ற ஒரு இடம் என்கின்ற பெருமை இந்த பள்ளிக்கு உண்டு, வேறு எந்த பள்ளிக்கும் இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு புகழ்பெற்ற பள்ளி இது. இதற்கு முக்கிய காரணம் என்ன என்று சொன்னால் நீங்கள் தான். அதனால நாம நா காமராசன் அவர்கள் பேசுகிற போது அந்த அறையில 8 பேர் தான் நாங்கள் இருந்தோம். அவர் அதை பற்றி அவர் வகுப்பெடுப்பதை போல இருந்ததுன்னார். அந்த காலகட்டத்தில் இலக்கியத்திற்கு வரமாட்டாங்க. அதற்கு பிறகு ஏராளமாக வந்தார்கள். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, மருதகாசியினுடைய விழாவினை அந்த அரங்கிலே நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிற போது ஏராளமானவர்கள் வந்திருந்தார்கள். ஜெகதீசன் அவர்கள் என்னிடத்தில் சொன்னார், எங்கேயா மாமணி அப்படின்னார். வருவார் என்று சொன்னேன். இல்லை அவர் வரணும் அப்படின்னார். நான் சொன்னேன், நீங்கள் போய் கூப்பிட்டு வாங்கன்னு பேசுகிற போது. உடனே மாமணி அப்பொழுது வர முடியாத சூழல் இருந்தாலும் ஜெகதீசன் அவர்கள் உடனே ஓடினார் மாமணியை அழைத்து வர. காரணம் என்னன்னா, மாமணி உருவாக்கிய அந்த அமைப்பு எவ்வளோ பேர் இங்கே வந்து பங்கேற்றிருக்கிறார்கள் என்பதை அவர் பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த துடிப்பிலே ஓடி அவரை அழைத்து வந்தார். அன்று மாமணி மகிழ்ந்த மகிழ்ச்சியை நாங்கள் நேரில் கண்டோம். அது எங்களுக்கு திருப்தி. முகமாமணி அவர்களும் கானா அரங்கநாதன் அவர்களும் மறைந்த நம்முடைய சங்கர் நாராயணன் அவர்களும் இந்த இலக்கிய வட்டத்திற்காக இதையே மூச்சாக கொண்டிருந்தவர்கள். அவர்களெல்லாம் உருவாக்கிய அந்த அமைப்பிலே நான் நம்முடைய இடமார்கள், அதே போல் நம்முடைய ஆயிரா வெங்கடாஜலபதி எல்லாம் இந்த பகுதியிலே இலக்கியம் வளர்ப்பவர்கள் பகுதியிலே வருகிறோம் என்று சொன்னால் அதெல்லாம் மாமணி அவர்கள் உருவாக்கியவர்கள் என்கிற அந்த செய்தியை இங்கே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
Ilakkiya vattam கலைஞர் கருணாநிதி நகர் பகுதியிலே மாதந்தோறும் நிகழக்கூடிய இந்த வட்டத்திலே நான் கலந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து சான்றோர்களையும் முதற்கண் வணங்குகிறேன். இன்னைக்கு எல்லாருமே எனக்கு வயசாயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன் அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. இல்லை, வயதுகளை பற்றி வயது வந்தா கூட நம்ம நிறைய விஷயங்களை பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை பற்றி ஒரு கவிதை, முதியோர் தினம் அப்படிங்கிற தலைப்பு. முதுமை இயற்கை தந்த வரம். முதுமை இயற்கை தந்த வரம். மலரின் முதுமை கனியாகும். மலரின் முதுமை கனியாகும். சொற்களின் முதுமை இலக்கியமாகும். சொற்களின் முதுமை இலக்கியமாகும். செயலின் முதுமை புகழாகும். செயலின் முதுமை புகழாகும். காலத்தின் முதுமை ஒரு யுகமாகும். காலத்தின் முதுமை ஒரு யுகமாகும். முயற்சியின் முதுமை வெற்றியாகும். முயற்சியின் முதுமை வெற்றியாகும். மரத்தின் முதுமை ஆண்டின் வளையம் கூறும். மரத்தின் முதுமை ஆண்டின் வளையம் கூறும். மனிதனின் முதுமை நாடி துடிப்பு நவிலும். மனிதனின் முதுமை நாடி துடிப்பு நவிலும். முதியவர்களை கண்டால் வணங்க கற்போம். முதியவர்களை கண்டால் வணங்க கற்போம். முதுமையை என்றும் அன்புடன் வரவேற்போம். முதியவர் தமக்கு பூக்கும் முட்பூக்கள் மூன்று. முதியவர் தமக்கு பூக்கும் முட்பூக்கள் மூன்று. கொழுப்பு, உப்பு, இனிப்பு. கொழுப்பு, உப்பு, இனிப்பு. இவை அனைத்தும் அளவினில் இருந்தால் முதியோர்கட்கு என்றுமே பூரிப்பு. முதியோர் தமக்கு பூக்கும் முட்பூக்கள் மூன்று. கொழுப்பு, உப்பு, இனிப்பு. இவை அனைத்தும் அளவினில் இருந்தால் முதியோர்களுக்கு என்றுமே பூரிப்பு. முதியோரின் முன் அனுபவம். முதியோரின் முன் அனுபவம் இளைஞர்க்கு வாழ்க்கை முன்னுரை. முதியோரின் முன் அனுபவம் இளைஞருக்கு வாழ்க்கை முன்னுரை, அனுபவத்திற்கு இல்லை முடிவுரை, அனுபவத்திற்கு இல்லை முடிவுரை. மாதத்திற்கு ஒரு மருத்துவ பரிசோதனை, மாதத்திற்கு ஒரு மருத்துவ பரிசோதனை. முதிர்கால முன் ஆலோசனை, முதிர்கால முன் ஆலோசனை. அரையாண்டிற்கு ஒரு சிற்றுலா, அரையாண்டிற்கு ஒரு சிற்றுலா. அனுதினமும் திறந்த வெளியில் ஒரு அரட்டை அரங்கம், அனுதினமும் திறந்த வெளியில் ஒரு அரட்டை அரங்கம். முதுமை இளமைக்கு தரும் ஓய்வு, முதுமை இளமைக்கு தரும் ஓய்வு. சுவாசிக்கும் ஆக்சிஜன் பற்றிய ஓர் ஆய்வு, சுவாசிக்கும் ஆக்சிஜன் பற்றிய ஓர் ஆய்வு. முதியவர்கள் அறிவின் கருவூலம், முதியவர்கள் அறிவின் கருவூலம். அன்பின் அரிய முதிய புதையல், அன்பின் அரிய புதையல், அன்பின் அரிய புதையல். இளமை முதுமை அடைதல் இயல்பு, இளமை முதுமை அடைதல் இயல்பு. முதுமை இளமை அடைந்தால் ஆயுள் நீடிப்பு, முதுமை இளமை அடைந்தால் ஆயுள் நீடிப்பு. முதியவர்களை கண்டால் வணங்க கற்போம், முதியவர்களை கண்டால் வணங்க கற்போம். முதுமையை அன்புடன் வரவேற்போம், முதுமையை அன்புடன் வரவேற்போம். முதியவர்கள் வாழ்ந்தால்தான் இளைஞர்கள் வாழ்விக்கப்படுவார்கள், முதியவர்கள் வாழ்ந்தால்தான் இளைஞர்கள் வாழ்விக்கப்படுவார்கள். இளைஞர்கள் வாழ்ந்தால்தான் இளைய சமுதாயம் முழுமை பெறும். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.